வணக்கம் நட்புகளே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு புதுசாக வந்து பழகு பழகுபவர்களுக்கு ஒரு ப்ளவுஸை வந்து அடிப்படை, ஒரு blouse cutting பண்ணுறதுக்கு முன்னாடி அதனுடைய அடிப்படைகளை வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும், எந்தெந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் நாம் வந்து ஒரு ப்ளவுஸை நேர்த்தியாக கட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கணக்கியல்களை வந்து சிம்பிளாக வந்து பேசிக்கினுடைய ஒரு ஆரம்பம், குறைந்தபட்சம் எது தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த கணக்கியல்களை நான் இதில் சொல்கிறேன். இதை நல்லா பாருங்கள், புரிந்து கொண்டு நம்முடைய வகுப்புகளில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். உங்களுடைய ஃப்ரீ கிளாஸ்க்கான முன்பதிவை வந்து பண்ணுங்கள். நன்றி நட்புகளே. இப்போது ஒரு ப்ளவுஸுக்கு வந்து முதல்ல அளவு பாருங்கள். உயரம் பதிமூன்றரை, பதினாலு, உயரம் என்ன வேணாலும் சரி பதினஞ்சு. இப்போ அளவு எடுக்கும்போது உயரம். இப்போ ஷோல்டர் ஷோல்டர் பதினஞ்சு, பதினாலரை, பதிமூணு, எவ்வளோ எனி ஒன் ஷோல்டருனுடைய அளவு. இப்போ மெயின் வந்து செஸ்ட்டு வேறு ஸ்கெட்ச் எடுங்க. செஸ்ட்டு வந்து இப்போது முப்பத்தி ஆறு செஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. முப்பத்தி ஆறோ முப்பத்தி எட்டோ முப்பத்தி நாலோ நாற்பது வரைக்கும் எந்த அளவோ அது பிரச்சனை இல்லை. இப்போது இந்த செஸ்ட் அளவு எழுதிட்டோம். இப்போ பஸ்ட்டு பஸ்ட்டு வந்து இப்போ முப்பத்தி ஏழு. இப்போ மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். இப்போ செஸ்ட்டு வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு இருந்தாலோ முப்பத்தி எட்டு இன்ச்சு இருந்தாலோ முப்பத்தி நாலு இருந்தாலோ எனி ஒன் ஜஸ்ட்டு என்ன அளவு இருக்கோ அதிலிருந்து ப்ளஸ்ஸு ஒரு இன்ச் அப்படிங்கிறது பஸ்ட்டினுடைய அளவாக இருக்கணும். ஸோ அப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு இருந்தால் முப்பத்தி ஏழு பஸ்ட்டு இருக்கணும். ஸோ முப்பத்தி எட்டு ஜஸ்ட்டு இருந்தால் முப்பத்தி ஒம்பது வந்து பஸ்ட்டு இருக்கணும். இப்போ முப்பத்தி நாலு செஸ்ட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் முப்பத்தி அஞ்சு பஸ்ட்டு இருக்கணும். ஸோ இப்படி இருக்கிறது வந்து ஒரு பாடியினுடைய ஸ்டாண்டர்டான அளவு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த ஸ்டாண்டர்டான அளவு இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி உடல் அமைப்புகளுக்கு ஈஸியாக வந்து எல்லோரும் ஒர்க் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு இருக்க வேண்டிய இடத்துல முப்பத்தி ஏழு இன்ச்சு பஸ்ட்டு இருக்குது. இது வந்து முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒம்பது, நாற்பது இந்த மாதிரி வரும் பொழுது அப்போது இங்கே கட்டிங் பண்ணும்போது நார்மலாக வந்து ஒரு ஒன் ஃபோர்த் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, ஒரு சென்டர் கேப் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, அப்போது நாம் என் இதில் வந்து ஒன் ஃபோர்த்து கட்டிங் பண்ணணுமா, சென்டர் கேப் கட்டிங் பண்ணணுமா, இல்லை கட்டிங் சேஞ்ச் மெத்தடு வெட்டணுமா, இப்படின்னு எந்த விதமான கட்டிங்கை வெட்டணும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சால் மட்டுமே தான் இந்த அளவுகள் மாறும்போது நாம் அந்த கட்டிங்கை கரெக்டாக பண்ண முடியும். அப்போ இந்த அளவுகளினுடைய தன்மையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ பஸ்ட்டு செஸ்ட்டினுடைய அளவை விட ஒன் இன்ச்சு ப்ளஸ் வந்து பஸ்ட்டு இருக்கணும்.
அப்போ அது சராசரியான உடல்வாகு. இதுவே வந்து பஸ்ட்டு அதிகமாக போகுதுன்னு சொன்னால் அது டிஃப்ரெண்ட் பாடி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மாறுபட்ட உடல். இந்த அளவுகள் எல்லாமே மாறுபட்ட உடல், மாறுபட்ட உடல் அமைப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது செஸ்ட்டில் வந்து முதல்ல தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் இது. சரி, இப்போ செஸ்ட்டு வந்து பார்த்துட்டோம். இப்போது முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட்டு இருக்குன்னு சொன்னால் இதனுடைய ஆம்கோல் அளவு முப்பத்தி ஆறு டிவைடட் ஃபோர் ஒன்பது மைனஸ் ஒன்று எட்டு. இப்போ எட்டு இண்டு ரெண்டு பதினாறு இன்ச்சு ஆம்கோல் இருக்கணும். அப்போ பதினாறு இன்ச்சு ஆம்கோல் இருக்குது அப்படின்னு சொன்னால் முப்பத்தாறு இன்ச்சு செஸ்ட்டுக்கு வந்து பதினாறு இன்ச்சு ஆம்கோல் இருக்கணும். ஸோ முப்பத்தி எட்டாக இருந்தால் ஒன்பதரை டிவைடட் ஃபோர் ஒன்பதரை மைனஸ் ஒன்று எட்டரை, பதினேழு இன்ச்சு ஆம்கோல் இருக்கணும். அப்போ இங்கே முப்பத்தி எட்டு இன்ச்சு இருந்ததுன்னு சொன்னால் முப்பத்தி எட்டுக்கு வந்து ஆம்கோல் வந்து பதினேழு இருக்கணும். ஆம்கோலுடைய அளவு பதினேழு இருக்கணும். ஸோ இப்போது இப்படி தான் எல்லா கஸ்டமருக்கும் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக வந்து இருக்காது. அப்போது பதினாறு இன்ச்சு ஆம்கோல் இருக்க வேண்டிய இடத்துல இங்கே கஸ்டமருக்கு பதினஞ்சரையாக இருக்கலாம், பதினாறரையாக இருக்கலாம், பதினேழாக இருக்கலாம். இப்படி மாற்றங்கள் வரும்போது இது டிஃப்ரெண்ட் பாடின்னு அர்த்தம். அப்போ கட்டிங் பண்ணும்போது இந்த ஆம்கோல் கம்மியானால் என்னாகும், இந்த ஆம்கோல் அதிகமானால் என்னாகும், அதை கட்டிங்கில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நாம் முதல்ல கட்டிங் பண்ணுறதுக்கு முன்பாகவே நாம் தெரிஞ்சுக்கணும். அதை இந்த அளவு முறைகள் தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம ஈஸியாக நம்ம புரிஞ்சு அந்த கட்டிங்கை வந்து பண்ணிக்கலாம். அப்போது மாற்றங்கள் ஏற்படுது, இந்த கஸ்டமருக்கு வந்து மாறுபட்ட உடலாக இருக்குது, கட்டிங்கில் மாற்றம் செய்ய வேண்டிய இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து நாம் இந்த அளவுகள் முறையை வந்து முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அப்போது ஒரு ஆம்கோல் வந்து எவ்வளவு இருக்கணும், இந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம அளவு எடுத்திருப்போம். முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, முப்பத்தி நாலு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, என்ன வேணாலும் அளவு எடுக்கலாம். அந்த அளவு ஒரு செஸ்ட் அளவு இருக்கும்போதே அதை சார்ந்து வரக்கூடிய ஆம்கோல் அளவு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அளவு எடுத்த உடனே கட்டிங் பண்ணும்போது நம்ம சரியான வழிமுறை இந்த ப்ளவுஸை எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத அப்போ தான் தீர்மானிக்க முடியும். அப்போ ஒரு ப்ளவுஸை கட்டிங் பண்ணுவதற்கு முன்பாகவே வந்து நம்ம இவ்வளோ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ஆம்கோல் பார்த்துட்டோம். இப்போ ஷோல்டர் நம்ம பார்க்கணும். இப்போ ஷோல்டர் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட் அப்படின்னா டிவைடட் டூ, அப்போது பதினெட்டு மைனஸ் மூணு இன்ச்சு. அப்போ பதினெட்டில் மூணு இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டோம்னா பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டர்.
இது ஒரு பேசிக் கணக்கியல் தான். கஸ்டமருக்கு வந்து இந்த இப்படி தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை, கஸ்டமருக்கு வந்து மாறுபடும். அப்படி மாறுபடும் போது நாம் இப்போ பதினஞ்சு இன்ச்சு இருக்கணும், முப்பத்தாறு இன்ச்சு ஜஸ்ட்டு பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டர் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். கஸ்டமருக்கு அளவு எடுத்திருக்கோம், பதினஞ்சு இன்ச்சு இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அதே வந்து பதினாலரை இருந்தால் ஷோல்டர் வந்து கம்மியாக இருக்குது, இந்த கஸ்டமருக்கு தேவையை விட ஷோல்டர் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது ஷோல்டர் வந்து தேவையை விட கம்மியாக இருக்குங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டால் தான் ஆம்கோலுடைய மார்க் பண்ணும்போது அங்கே ஏற்படக்கூடிய மாற்றத்தை நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ இப்போது அதுக்காக நம்ம வந்து ஷோல்டர் வந்து பதினஞ்சு தான் இருக்கணும்னு சொல்லி நாம் வந்து பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டர் வச்சு கட் பண்ண முடியாது. ஏன்னா கஸ்டமருடைய தேவை வந்து பதினாலரையாக இருக்குது, அல்லது பதினஞ்சுக்கு பதினஞ்சரையாக வந்து இருக்குது அப்படின்னா அப்போ தேவையை விட அதிகமாக இருக்குது. அப்போ அதிகமாக ஆகும்போது இங்கே ஆம்கோலுடைய மாற்றம் என்ன ஆகும், அது எப்படியெல்லாம் அந்த மாற்றங்கள் ஆகுது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கணக்கியல்களெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு பாடியோட அளவு இருந்தால் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அப்போது இதில் நம்ம சிம்பிளாக வந்து கட்டிங் பண்ணும்போது நம்ம ஈஸியாக கட்டிங் மெத்தடுக்கு பண்ணணும் அப்படின்னா ஷோல்டருனுடைய கட்டிங் அளவு முப்பத்தி ஆறு இன்ச்சு இருக்குது. முப்பத்தி ஆறு டிவைடட் சிக்ஸ் ஆறு, இந்த ஆறுங்கிறது வந்து கட்டிங்கினுடைய அளவு. டைரெக்டாக ஆறு இன்ச்சு வச்சு ஷோல்டர் அளவு ஆறு இன்ச்சுன்னு வச்சு கட் பண்ணிடலாம். ஸோ அதுலேயும் தேவையை விட ஷோல்டர் அளவு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னால் இதில் மைனஸ் ஒரு கால் இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ ஆறு இன்ச்சுங்கிற இடத்துல அஞ்சே முக்கால் வச்சு கட்டிங் பண்ணிக்கணும். அப்போ இந்த மாதிரியான கணக்கியல்கள் எல்லாமே முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ ஒரு ப்ளவுஸில் வந்து நம்ம நார்மலாக வந்து நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ இது எல்லாமே தெரியாமல் வந்து ஒரு ப்ளவுஸை போட்டு ஜெராக்ஸ் எடுக்கிறோம், அந்த ஜெராக்ஸ் எடுத்து அப்படியே பண்ணுறோம் அப்படின்னா அந்த அளவு blouse எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் சொல்லியிருப்பாங்க. அந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் வந்து நாம் எப்படி சரி பண்ணுறது, அதை சரி பண்ணுறதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு விடை இருக்காது. அது தெரியாமல் தான் நிறைய மிஸ்டேக்ஸுகள் வர்றது. அப்போது இந்த அளவுகள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த அளவுகளை எப்படி கையாள்வது இதெல்லாம் தெரியணும் இல்லையா? அப்போது இந்த மாதிரியான எந்த ஒரு ஃபார்முலா அளவுகளுமே தெரியாமல் நாம் ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போது நிச்சயமாக அது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான கட்டிங்காக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது இப்போ இந்த அளவுகள் மட்டும் போதுமா அப்படின்னா, இப்போ ஒரு ப்ளவுஸை கட் பண்ண போகிறோம். இந்த முப்பத்தாறு இன்ச்சு ஜஸ்ட் உள்ளவங்க பேக் நெக்கு வந்து எட்டு இன்ச்சு கேட்பாங்க, ஏழு இன்ச்சு கேட்பாங்க, ஆறு இன்ச்சு கேட்பாங்க, ஒன்பது இன்ச்சு கேட்பாங்க, பத்து இன்ச்சும் கேட்பாங்க. அப்போது பேக் நெக்கோட அளவுகள் என்ன அளவில் இருக்குங்கிறத பார்த்து இந்த கஸ்டமர் என்ன வழிமுறையில் இந்த பேக் நெக்கோட இதை கேட்டிருக்காங்கன்னு பார்த்து தான் கட்டிங்கினுடைய அமைப்புக்கு நம்ம போகணும். அப்போது இந்த கட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் ஃபார்முலா ஒன்று, கட்டிங் ஃபார்முலா ரெண்டு, கட்டிங் ஃபார்முலா மூணு, கட்டிங் ஃபார்முலா நாலு, கட்டிங் ஃபார்முலா ஐந்து. இந்த ஒரு ப்ளவுஸை வந்து ஐந்து விதமாக வந்து அஞ்சு மெத்தடு பேசிக்காக வந்து வந்து பேசிக்காக வந்து பேசிக்கே வந்து இந்த அஞ்சு மெத்தடில் வந்து ப்ளவுஸை நாம் நமக்கு வந்து கட் பண்ண தெரியணும். அப்போ ஃபார்முலா ஒன்று normal cutting, normal blouse cutting ஒன்று. அப்போது ரெண்டுங்கிறது வந்து cross back method, cross back method ரெண்டு. மூணாவது வந்து centre gap method, centre gap method மூணாவது. நாலாவது டிஃப்ரெண்ட் பாடி மெத்தடு, மாறுபட்ட உடல் நாலாவது. அப்புறம் கட்டிங் சேஞ்ச் மெத்தடு. இப்போ அஞ்சு வந்துருச்சா? அப்போ இந்த அஞ்சு மெத்தடு வந்து blouse வந்து முதல்ல கட் பண்ண தெரியணும். இப்போ இந்த அஞ்சு மெத்தடும் வந்து தெரிஞ்சிருந்தால் மட்டுமே தான் இந்த அஞ்சு மெத்தடை தான் எந்த விதமான அளவுகளாக இருந்தாலும் இந்த அஞ்சு மெத்தடுக்குள்ளே தான் நம்ம கட்டிங் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ இந்த அஞ்சு மெத்தடை வந்து எந்த அளவு வரும் பொழுது யாருக்கு கட்டிங் பண்ணணும், எந்த அளவுக்கு இதில் எந்த மெத்தடை கட்டிங் பண்ணணும். இதில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இதை எந்த அளவுகள் வரும்போது நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து ஜஸ்ட்டு முப்பத்தி ஆறு ப்ளஸ், இப்போ வந்து ஜஸ்ட்டு முப்பத்தி ஆறு ப்ளஸ்ஸு ஒன்று பஸ்ட்டு முப்பத்தி ஏழு. இப்போது ஃபஸ்ட்டு நார்மல் கட்டிங்கை பண்ணிடலாம். ஸோ இதே கஸ்டமர் முப்பத்தி ஆறு இன்ச்சு பஸ் ஜஸ்ட்டு முப்பத்தி ஏழு இன்ச்சு பஸ்ட்டு, இவங்க நெக்கு வந்து ஒரு நார்மலாக எட்டு இன்ச்சோ ஏழு இன்ச்சோ ஒம்பது இன்ச்சோ இவங்க நெக்கு கேட்குறாங்க. நார்மல் நெக், நார்மல் நெக்கு அப்படி கேட்டிருந்தாங்கன்னா இந்த கட்டிங் ஒன்று வந்து பண்ணிடலாம். இப்போ இவங்களே வந்து நெக்கு வந்து இந்த எட் ஒம்பது இன்ச்சிலேயோ எட்டு இன்ச்சிலேயோ நெக்கு வந்து நல்லா டீப்பாக கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. டீப்பாக ப்ராடாக கேட்குறாங்க அப்படின்னா நெக்கு வந்து நல்லா அகலமாக கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
இப்போ நெக்கு வந்து இந்த பேக் நெக்கு நல்லா உயரமாக அகலமாக ப்ராடாக கேட்குறாங்கன்னா இவங்களுக்கு கட்டிங் டூ மெத்தடுக்கு போகணும். அப்போ கட்டிங் டூ மெத்தடு வந்து எப்படி பண்ணணுங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதே இது இதே கஸ்டமர் முப்பத்தாறு இன்ச்சு செஸ்ட்டு பஸ்ட்டு முப்பத்தி ஏழுங்கிற இடத்துல வந்து நாற்பது முப்பத்தொம்போது அப்படின்னு வந்துருச்சுன்னு சொன்னால் இப்போ கட்டிங் வந்து சென்டர் கேப் மெத்தட் கட்டிங் த்ரீக்கு போகணும். இப்போ கட்டிங் த்ரீக்கு வந்து போகும்போது பஸ்ட்டு ஜெஸ்ட்டை விட பஸ்ட்டினுடைய அளவு அதிகமாக இருக்கும்போது சென்டர் கேப் மெத்தடுக்கு போகணும். அப்போ சென்டர் கேப் மெத்தடை வந்து ஒரு ப்ளவுஸை எப்படி சரியாக கட் பண்ணணுங்கிறது தெரிஞ்சுக்கணும் நம்ம முதல்ல. இப்போது இதே கஸ்டமரு பேக் நெக் வந்து இதே அளவில் ஒன்பதில் எட்டில் ஏழில் நெக்கு வந்து ப்ராடாக இதே மாதிரி டீப்பாக வேணும்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அஞ்சாவது மெத்தடுக்கு போகணும். கட்டிங் வந்து சேஞ்ச் மெத்தட் அப்படிங்கிற அஞ்சாவது மெத்தடுக்கு போகணும். இந்த பஸ்டோட அளவு அதிகமாகிருச்சுன்னு சொன்னால். அப்போது இந்த பஸ்ட் அளவு அதிகமாகும்போது நார்மல் நெக்காக இருந்தால் நாம் மூணாவது மெத்தடு. அப்போது நெக்கு டீப் ஆகும்போது கட்டிங் சேஞ்ச் மெத்தடுக்கு வந்துடுதோம். அப்போது இந்த ரெண்டு மெத்தடையும் வந்து யாருக்கு தேவைன்னு நம்ம கட்டிங் பண்ண போனாலும் அதுக்கு மாறுபட்ட உடலினுடைய நாலாவது மெத்தடு எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்போ இந்த நாலாவது மெத்தடு வந்து எப்படி நம்ம கட்டிங் பண்ணணுங்கிறது தெரிஞ்சிருந்தால் மட்டுமே தான் இந்த மாறுபட்ட இது வந்து டிஃப்ரெண்ட் பாடி ஆயிடுது, மாறுபட்ட உடல். அப்போது இந்த மாறுபட்ட உடலுக்கு நார்மல் நெக்காக இருந்தால் இந்த நாலாவது மெத்தடை கட்டிங் பண்ணிடலாம். முப்பத்தி ஆறு ஜஸ்ட்டு முப்பத்தி ஏழு பஸ்ட்டுன்னு இருந்து இருக்குது அப்படின்னா நார்மல் கட்டிங். அதுவே இங்கே நெக்கு நான் முப்பத்தி ஒம்பது நாற்பது இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் பாடி ஆயிடுச்சுன்னா இது மாறுபட்ட உடல் ஆயிடுது. இந்த மாறுபட்ட உடலுக்கு வந்து நார்மல் கட்டிங் அப்படின்னா சென்டர் கேப் மெத்தடு வந்து இந்த நார் மாறுபட்ட உடலுக்கு நம்ம சென்டர் கேப் மெத்தடை பயன்படுத்தணும். ஆனால் அதுவே வந்து நெக்கு டீப் ஆகி அந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போது அவங்களுக்கு சென்டர் கேப் மெத்தடில் இருந்தே வந்து சென்டர் கேப் மெத்தடு கட்டிங்கை நம்ம மையமாக வச்சுட்டு கட்டிங் சேஞ்ச் மெத்தடுக்கு போகணும். அப்போ இந்த ஃபார்முலாக்கள்லாம் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிற அத்தனை நுட்பங்களையும் நாம் நம்முடைய இரண்டு மாத பயிற்சி வகுப்பில் இரண்டு மாத பயிற்சி வகுப்பில் வந்து மிக தெளிவாக வந்து எல்லாமே சொல்லிடுறோம். இந்த ரெண்டு மாதத்தில் வந்து பதினாறு சப்ஜெக்ட் வரும். பதினாறு சப்ஜெக்ட். இந்த பதினாறு சப்ஜெக்டுக்குள்ளே வந்து அனைத்து விதமான ப்ளவுஸும் வந்துடும். பிரின்சஸ் கட்டு வந்துடும், ஹைநெக் blouse வந்துடும், போட் நெக் blouse வந்துடும், பிரின்சஸ் கட்டில் வந்துடும், பிரின்சஸ் கட்டு போட் நெக் வந்துடும், அப்புறம் த்ரீ பீஸ்க்குள்ளே த்ரீ பீஸ் பிரின்சஸ் கட்டு வந்துடும், கட்டோரி blouse வந்துடும். இது எல்லாமே இந்த பதினாறு சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடும்.
ஸோ அப்போ இந்த இரண்டு மாத பயிற்சி வகுப்பு பயிற்சியில் நம்ம வந்து இத்தனை விதமான இந்த கணக்கியல்களில் இருந்து இதில் இருக்கக்கூடிய சொன்ன அத்தனை கணக்கியல்களை இன்னும் விரிவாக இந்த கணக்கியல்களையும் ஃபுல்லாக தெளிவாக விரிவாகவும் சொல்லிடுறோம். அது போக நமக்கு இந்த கட்டிங் மெத்தடுகள் எல்லாமே அதில் வந்துடும். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் எந்த விதமான பாடியாக இருந்தாலும் நம்ம அந்த ஒர்க்கை பண்ண முடியும். ஸோ இந்த பயிற்சி வகுப்புக்கு தான் நாம் ஒன்பதாவது பேட்ச், இப்போ ஒன்பதாவது பேட்சில் வந்து ஒன்பதாவது பேட்சுக்கு வந்து புக்கிங் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போது அதற்கு முன்பாக வந்து ஒரு இலவச பயிற்சி வகுப்பு ஃப்ரீ கிளாஸ் ஃப்ரீ கிளாஸ் வந்து நாம் புக்கிங் பண்ணிகிட்ருக்குறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் எல்லாமே சொல்லியிருக்கோம். இந்த புக்கிங் பண்ண வேண்டிய நம்பரு எண்பத்தி ரெண்டு எழுபது அறுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்று. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி அல்லது எஸ்எம்எஸ் மூலமாகவோ கால் பண்ணியோ உங்களுடைய முன்பதிவை வந்து பண்ணிக்கோங்க. இது மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் சொல்லிகிட்ருக்குறோம். தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டதில் வந்து நம்முடைய பொட்டிக் ஷாப்பினுடைய வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருந்ததுனால இடையில ஒரு மாதம் வீடியோஸ் போடல. இப்போ தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். முன்பதிவு பண்ணும் இந்த இலவச ஃப்ரீ கிளாஸில் வந்து இந்த நம்பருக்கு முன்பதிவு பண்ணி இப்போ சொன்ன இந்த டீட்டெயில்ஸுகளெல்லாம் நாம் எப்படி வந்து சொல்லி கொடுக்குறோம், எந்த மாதிரி வந்து இந்த அளவுகளெல்லாம் நம்ம பண்ணுறோம், அந்த கட்டிங் வழிமுறைகள் என்ன, அதெல்லாம் எப்படி பண்ணுறோங்கிறத அந்த ஒரு நாள் வகுப்பில் வந்து நம்ம வந்து தெளிவாக எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்குறோம். அதில் நீங்கள் வந்து அந்த கிளாஸை அட்டன் பண்ணி பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒன்பதாவது பேட்சுக்கு வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் ஒரு மிக சரியான ஒரு கட்டிங் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் எல்லாமே நாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ தொடர்ச்சியாக நம்ம சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளே.